அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் உள்ள தோப்புன்னு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்கறதுக்கு வந்துருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா துங்கவி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோடு பேஸுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு தான் ரோடுங்க. அந்த ரோட்டுலேருந்து அப்படியே உள்ளே வந்துடலாங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா பதினாறு அடி மண் தரங்க. அதுலேயும் நம்மளுக்கு பாத்தியம் இருக்குதுங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்குது. பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் ஏழு மாதம் நம்மளுக்கு தண்ணி வாங்கிங்க. நல்லா அருமையான காப்பில் இருக்குதுங்க மரமெல்லாம். இது பார்த்திங்கன்னா கிணறுங்க, தனி கிணறு சர்வீஸுங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. இந்த பூமிக்கு அமராவதி பாசனம் தலை மடைங்க. பூமியில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. நல்லா ஆர்சி பில்டிங்க. வந்தால் ஃபேமிலி தங்குற மாதிரி இருக்குதுங்க. அனைத்துமே நாட்டு மரங்க. நல்லா காப்பில் கூடிய மரங்க. இது மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா இருபது வருஷத்துக்கு மக்காச்சுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. நல்லா கேப் விட்டு ஒரு இருபத்தி அஞ்சு அடிக்கு பக்கம் கேப் விட்டு வச்சுக்கிறாங்க. நல்லா ஒவ்வொரு மரத்துக்கு கேப் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு அடிக்குள்ளே இருக்குங்க. அந்தளவுக்கு கேப் விட்ருக்காங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நம்ம வருஷம் ஏழு மாதம் தண்ணி வாங்கிக்காட்டி வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கரா அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அறுபது லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.